அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் கன்னியிலிருந்து துலாத்துக்கு போறதுக்கு பேர் தான் ஐப்பசி மாத பலன்கள். ஸோ சூரிய பகவான் துலாத்துல இருப்பார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் துலாத்துல இருப்பார். புதன் பகவான் துலாத்துல இருப்பார். ராசிக்கு அதாவது துலாத்துக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப வீட்டில் ராகு பகவான் இருப்பார். அதே மாதிரி மீன வீட்டில் சனி பகவான் இருக்கார். குருவானவர் ராசிக்கு அதாவது துலாத்துக்கு ஒன்பதாம் இடமான ராசின்னு சொல்லும்போது துலாம், துலாம் வச்சுதான் மையப்படுத்தி தான் இந்த ஐப்பசி மாச பலன்களே நடக்குது. ஒன்பதாம் இடத்துல ஆஹ் குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரனானவர் நீச்சம் பெறுகிறார் எங்க கன்னியில. இது இப்போதைக்கு இருக்கிற அமைப்பு. இதே கிரகமானது ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதியிலேயே குரு பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வரார், உச்ச நிலையில வர்றார். அப்ப அது மாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குரு பெயர்ச்சி அதிசார பெயர்ச்சியில பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானார் ஐப்பசி பதினாறாம் தேதி துலாத்துக்கு ஆட்சி பலம் அடைவார். ஐப்பசி பதினோராம் தேதியே செவ்வாய் பகவானானவர் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். அதே மாதிரி ஐப்பசி ஏழாம் தேதியே புதன் பகவானும் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். சோ இப்படி மாறுதல் நடக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா அரசு சம்பந்தப்பட்ட நிலைகள் கண்டிப்பா ஏதாவது வீழ்ச்சியை தரும். குறிப்பா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்லாட்டி அதுக்கு இராணுவம் ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ ஏதோ ஒண்ணு நடக்கும். அது போர் பழத்தம் உருவாக போகுது, சண்டை வரப்போகுது, இந்த மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு அச்சத்திலே இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரன் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறதும் ஆஹ் அரசாங்கமே ஏதோ வாலண்டியரா போய் எதுலயோ மாற்றம் மாதிரி, குறிப்பா ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான், அதுல எந்த மாற்றமுமே இல்லை. காரணம் என்ன, செவ்வாய் ஆட்சி பலத்துல விருட்சகத்துல இருக்கும் போதுல போர் சூழல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை தான் உருவாக்கி தருவாருங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. செவ்வாய் ஆட்சி பலத்துல இருக்கிறதும் அந்த ஆட்சி பலத்துல இருக்கிற செவ்வாயை குரு பார்க்கறதும் போரில் வெற்றி பெற்றேன், போரில் வெற்றி பெற்றேன். அப்ப என்ன, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சுமூகமா முடிச்சு சரி அப்படின்னு சரண்டர், அதாவது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க சரண்டர் ஆகிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் கொடுத்து எல்லாம் சமாதானத்துக்கு ஏற்பாடு கொண்டு வருவாங்க. அதுக்காக சண்டை போடுவாங்க, சமாதானத்துக்கு கொண்டு வர மாதிரி சண்டை சண்டை நடக்கும் அப்படிங்கிற அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஐடி செக்டாரை பொறுத்தவரையும் ஐப்பசி பதினாறுக்கு பின் வேலை இல்லாதவர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை வேலை இழந்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு பாசிட்டிவா இருக்கும். அதே மாதிரி தங்கம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு ஏற்றம் சா ஏற்றம் சார்ந்த இறக்கு நடக்கும் நிச்சயம். ஏன்னா சுக்கிரன் தானே, சுக்கிரனும் குருவும் ஆட்சி பலம் பெறும்போதுல உச்ச பலம் பெறும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? சோ இதெல்லாம் உலக ரீதியா, வர்த்தக ரீதியா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் தனிப்பட்ட மனிதர்களுக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரி பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி செய்ய போறார். எப்ப? ஐப்பசி பதினோருக்கு பின். ஐப்பசி பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறத சொல்லலாம். அது வரையுமே கொஞ்சம் நிதானமா போறது நல்லது. சூரியன் ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் நீச்சம் பெறுவது மனைவியின் ஆளுமைக்கு கீழ் இருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் சொல்வதை கேட்பதால் ஏதோ ஒரு பாதிப்பு உங்களுக்கு. இந்த காலகட்டத்துல மனைவி பேச்சை நீங்க கேட்க வேண்டாம். தைரியமா நீங்க ஃபோர்ஸாவே போகலாம், தப்பே இல்லை. காரணம் என்னன்னா இந்த நேரத்துல ஏழாம் இடத்துல சூரியன் நீச்சம் ஆகுறதுனால அவங்களுக்கு நிர்வாகத்திறன் குறைவு. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவியின் பேச்சை கேட்கக்கூடாது, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவன் பேச்சை கேட்கக்கூடாது. நிர்வாகத்திறன் அவங்களுக்கு கொஞ்சம் குறைவு, ஆளுமை அவங்களுக்கு குறைவு, பலம் அவங்களுக்கு குறைவு. சோ அதனால கொஞ்சம் க நீங்க எதிர்த்து எதா இருந்தாலும் ஃபோர்ஸா போறது நல்லது. நீங்க உங்க முடிவுக்கு செயல்பட்டீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும், அவங்க முடிவுக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் நீச்சம் பெறுவது கன்சீவாக இருக்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் குழந்தையை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மாத்திரை மருந்து கரெக்டா எடுத்துக்கிறீங்களா, இல்ல கரெக்டான டோசேஜ்ல தான் நீங்க எடுத்துக்கிறீங்களா, எதுவும் ப்ராப்ளம் வருதா, கொடி சுத்தி பிறக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி காலகட்டங்கள் தான். கொடி சுத்திக்கிறது, இந்த வேற ஏதாவது ஒரு ப்ராப்ளம், அந்த மேக்சிமம் அந்த குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கிறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அதே மாதிரி உஷ்ண நோயால் உங்க குழந்தை பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கன்சீவா இருக்கவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விவகார விவகாரங்கள்ல இருக்கிறவங்க எல்லாம் சற்று அதை விட்டு விலகி வர்றதே நல்லது. சூரியன் நீச்சமாகும் போதுல அது சார்ந்த அமைப்புகள்ல போனீங்கன்னா அது தேவையில்லாத வீண் வாதங்களையும் சண்டைகளையும் ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? இந்த சூரியன் நீச்சமாகிறது உங்களுக்கு என்ன ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா உங்களுக்கு தொழில்துறையை நிச்சயம் அமைச்சு தரும். தொழில்துறை, அதாவது வேலைக்கு இருக்கிறவங்க தொழில் அதிபர்களாக மாறுறது அப்படிங்கிறது தான் பிளஸ். ஏற்கனவே நான் தொழிலதிபரா இருக்கேங்க அப்படிங்கும் போதுல உங்களோட இடத்துல இன்னொருத்தரை உட்கார வைக்க நீங்களே முடிவு பண்ணுவீங்க. அதாவது நம்ம இந்த நாள் ஓடிட்டோம், நம்ம பையனை உட்கார வைப்போம், இல்லாட்டி அவங்கள இது பண்ணுவோம் இவங்கள இது பண்ணுவோம் அப்படின்னு யாரோ ஒருத்தரை உங்களோட பொசிஷன்ல உட்கார வச்சு நீங்க வந்து கொஞ்சம் விலகி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை வரும். வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் தொழில் வாய்ப்பை நிச்சயம் உருவாக்கி கொள்வீர்கள், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் வேலைக்கு ஆட்கள் எடுத்துக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும். அதாவது தனிப்பட்டு செயல்படாம வேலைக்கு ஆள் வச்சு செயல்படுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் அமைப்புகள்லாம் நல்ல முறையில வருது. இது காரணம் எட்டுல செவ்வாய் ஆட்சி பெறது. ஐப்பசி பதினொன்னுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. குழந்தைகள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறனாலையும் எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாயை பாக்குறதுனாலையும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அதிகப்படியானவர்களுக்கு வெளிநாட்டு வேலைக்கே போகலாம். அதாவது எனக்கு சொந்த ஊர்ல வேலை பார்க்க பிடிக்கல, தொழிலதிபராக விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வேலைக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போற அமைப்புகளுக்கு நல்ல முறையில தேடி வரும். அந்த தேடி வர விஷயத்த முறையா பயன்படுத்திக்கங்க. ஜனனகால ஜாதகத்தில் ராகு தசையோ குரு தசை ராகு தசையோ ராகு புத்தியோ நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த அமைப்பு நடக்கும். குரு தசை நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தொழிலதிபராகவே நீங்க மாறுவீங்க. உங்களோட அட்வைஸ் நாலு பேருக்கு தேவைப்படும். உங்களோட ஆலோசனை பல பேர் வந்து கேட்டு வாங்கிட்டு நல்ல முன்னேற்றத்தை வருவாங்க அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஸோ ராகுதசை குருதசை நடக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இபி எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, அதே மாதிரி போலீஸ் காவல்துறையில இருக்கிறவங்க, போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரி சீருடை பணியாளர்களாக இருக்கும் அனைத்து நபர்களுக்குமே இந்த ஐப்பசி மாதம் உண்மையிலேயே நல்ல காலம். காரணம் என்னன்னா, சீருடை பணியாளர்களை பொறுத்தவரை அரசனுக்கு மட்டும்தான் மரியாதை அப்படின்னு சொல்றவங்க. அந்த அரசனே இப்ப வீக் ஆகுறனால, இன்னும் சொல்ல போனா இப்ப கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க, போர் போர் ஆட்சிம்பாங்க. அதாவது அரசர்கள் எல்லாம், அதாவது சிஎம் பிஎம் இவங்க எல்லாம் ஜெயில வச்சுட்டு மன்னர் ஆட்சி இல்லாம போர் போர்க்கால ஆட்சி அப்படின்னு சொல்லி மிலிட்ரி ஆபீசர்ஸை டேக் ஓவர் பண்ணிக்கிறது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு. மிலிட்ரி ஆபீசர்ஸை டேக் ஓவர் பண்ணி எப்படி ரூல் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அரசனையே ஓரமா உட்கார வச்சு நீங்க அந்த கம்மியை எடுத்து நடத்துறது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. அதாவது எல்லாமே உங்க கண்ட்ரோலுக்கு வரும். ஆனா நீங்க அதிகார பதவிக்கு போக மாட்டீங்க. அந்த கண்ட்ரோல் பவர், அந்த பவர் உங்க கையில இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுறது அபிவிருத்தி யோகம். அது எப்படின்னா, கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிற குழந்தைகளுக்கு தான் அதிகமான பலன். மருத்துவத்துறையில இருக்கிறவங்க மருத்துவத்துறையில இருக்கிறவங்க ஏன்னா செவ்வாய் யாரு? கத்தி எடுத்து வேலை பார்க்கறவங்க. சோ கத்தி எடுத்து வேலை பார்க்கிற படிப்புல இருக்கிறவங்க, தொழில்ல இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா கேதுங்கிறது ஞானகாரகன், அறிவு சார்ந்தவர், அதாவது ஒரு விஷயத்த புதுசா கண்டுபிடிக்கிறவங்க. அப்ப லேப் டெக்னீஷியனா இருக்கிற அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலத்துல ஆராய்ச்சி ரிலேட்டடா, ரிசர்ச் ரிலேட்டடா போறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். நான் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணல சார், உள்ளூர்ல ஏதோ ஒரு பிசினஸ் பாத்துக்கிறேன், பிசினஸ் மாதிரி ஒரு லேப் போட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன் சார். அப்போ உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும். ரிசர்ச் ரிலேட்டடாக போனா அது பீக்ல போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மருத்துவராக இருக்கும் பட்சத்தில் சிறந்த மருத்துவர்னே பேர் வாங்குற சூழ்நிலை. படிக்கிற இடத்துல உங்களுக்கு பதவி கௌரவம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, school people leader, college people leader அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதாவது அந்த பொசி தலைமை தாங்கும் பண்பு, கிளாஸ் லீடர் அப்படின்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த ஒரு தலைமை தாங்கும் பண்பு, அதிகார வர்க்கம், பவர், ரூலிங் பவர், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி அஹ் தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நல்ல முறையில இருக்கும். அப்பாவை புரிஞ்சுக்கிற மாதிரி, தாயாரை புரிஞ்சுக்கிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் வரும். ஏன்னா நாலாம் இடத்துல குரு வர்றது, குரு உச்சமாகிறது, ஒன்பதாம் அதிபதி வந்து நாலாம் இடத்துல உச்சம் பெற்று அந்த அமைப்பு தான், அந்த குருவோட அமைப்பு தான் தாய் தந்தையருக்கு உண்டான அமைப்பு வந்து உங்களுக்கு நல்லா அப்பா நமக்காடி செய்யறாரு, அம்மா நமக்காடி செய்யறாங்க அப்படிங்கிறத ஒரு உணர்வை கொடுக்கும். தாய் தந்தையருக்கு இந்த நேரத்துல அதிகமான அன்பை செலுத்துவீங்க. அதே மாதிரி தாயாருடைய தந்தையாருடைய உடல்நிலையும் நல்ல முறையில தேறி வரதை நீங்க கண்கூடா பார்க்கலாம்.
அதே மாதிரி வண்டி வாகனத்துல கடுமையான வேகத்துல போவீங்க, அதை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. காரணம் என்ன, எட்டுல செவ்வாய், அதை மறக்க கூடாது. நாலுல குரு இருக்கிறனால புது காரு புது பைக்கு கண்டிப்பா வாங்குற யோகமும் இருக்கும். அதே மாதிரி எட்டுல செவ்வாய் இருக்கிறனால கடுமையான வேகத்தையும் கொடுக்கும். இந்த வேகத்தை மட்டும் கொஞ்சம் நிதானமா கண்ட்ரோலா போனீங்கன்னாவே உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. பள்ளி மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சரி. அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா அதை உங்களுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணி தான் கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி நீச்சம், ஸ்ட்ரகிள் பண்ணி தான் கிடைக்கும். இதை வந்து இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம், அது யார் மனசையும் நொறுக்க வேண்டாங்கிறதுக்காண்டி குரு உச்சமா இருக்கு, சோ அது கிடைக்கும், அதை ஸ்ட்ரகிள் பண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வந்து ஃபர்ஸ்ட் நீச்சமா இருப்பார் ஐப்பசி பதினாறு வரையும். அதுக்கப்புறம் ஆட்சி பலம் பெறுறார். ராசியாதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் எப்ப போறாரு? பதினொன்னுக்கு அப்புறம். சோ ஐப்பசி பத்து தேதி வரையும் உங்களுக்கு சிக்கல்னே சொல்லலாம். என்ன சிக்கல் வரும்? எப்படி சிக்கல் வரும்? உங்க பார்ட்னர்ஸ், உங்க நண்பர்கள், உங்க கூடவே இருந்து உங்களை கவுக்குறவங்க, இதுதான் ப்ராப்ளம். குறிப்பா ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறவங்களா இருக்கும் பட்சத்தில் வேலை நம்மளுக்கு விட்டு போயிருமோங்கிற பயம், பதட்டம், எங்கே நமக்கு வேலை இல்லாம போயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பதட்டமும் பயமும் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி உங்களுக்கு வந்து பொறுப்புகளை கொடுத்து உங்களை வேலையை விட்டு தூக்குற மாதிரி அமைப்புகளையும், அதாவது இவன் இந்த வேலையை பார்க்க மாட்டான், ஏன்னா சுக்கிரன் நீச்சம் ஆயிருச்சு அப்படிங்கும் போது உங்களுக்கு அந்த வேலையை பார்க்க தெரியாதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். தெரியாத வேலையை கொடுத்து உங்களை பார்க்க சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க உங்க வேலை பார்க்குற இடத்துல. ஸோ அதையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும், சமாளிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்களை கடுமையா பாதிக்கும். கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, மொபைல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் கொஞ்சம் கடுமையா பாதிக்கும். கடுமையா பாதிக்கும்னா என்ன? கடனை நிச்சயம் வாங்குவீர்கள். ஒரு ரூபாய் கடனை ரெண்டு ரூபா கடனா மாத்துவீங்க, ரெண்டு ரூபா கடனா மூணு ரூபா நாலு ரூபா கடனா மாத்துவீங்க. கடன் நிச்சயமா வரும். கடன் வாங்குறது வந்து நல்லதுக்கு இல்லை, நம்ம வளர்ச்சிக்கா இருந்தா பிரச்சனை இல்லை. நம்மளை அழிக்கிற மாதிரி உள்ள விஷயங்களை எந்த ஒரு வேலையும் நம்ம பார்க்க கூடாது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா பார்த்துக்கங்க அப்படிங்கிறத சொன்னேன். திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல திருமண அமைப்பு கைகூடி வரும், அதுல ஒரு குறையும் இல்லை. அந்த விஷயம் உங்களுக்கு பிளஸ்ஸாவே இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க செயல்படுத்திக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளே இந்த காலகட்டத்துல நடக்கும். பெற்றோர்கள் அனுமதி இல்லாம, ஏன்னா சூரியன் நீச்சமாகிறார்ல, சூரியன் நீச்சமாகும் முதல்ல பெற்றோர்களோட அனுமதி இல்லாம திருமணம் செய்வது நீங்க தான். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களோட நல்ல இணக்கம் வரும், உங்களுக்கு பெற்றோர்களோட வெறுப்பு வரும். அதனால கொஞ்சம் அப்பா அம்மாவை மீறி செயல்படுற அமைப்புகள்லாம் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா கொஞ்சம் நிதானமா விட்டு கொடுத்து போய் பார்த்துங்க நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் கவனம் தேவை. அதே மாதிரி பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த பாதிப்பும் இருக்காது. குரு உச்சமாகறனால மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இன்னும் சொல்லப்போனா அறிவு பிரகாசமா வேலை செய்யும், நல்லா பிரைட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற பேரே எடுப்பீங்க. சரிங்களா? அடுத்து கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சூரியன் நீச்சமாகிறார். இந்த மாசம் ஐப்பசி மாசம் ஃபுல்லாவே நீச்சமாகிறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நீங்க இந்த காலகட்டத்துல மனசை மட்டும் ஒருநிலைப்படுத்த கத்துக்கணும். மைண்ட் பிளக்சுவேஷன் வாங்கல்ல, பிளக்சுவேஷன்ஸ், அதாவது ஒரு நிலையில இல்லாம பல நிலையில யோசிக்கிறது. சிம்பிளா சொல்லணும்னா அந்த அன்னியன் படத்துல கடைசியில வந்து அம்பியும் அன்னியன் கேரக்டரும் ஒன்னா வரும் பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசுவீங்க, அப்புறம் கொஞ்ச நேரத்துல வேற ஒரு பேச்சு பேசுவீங்க. இப்ப டீ, சாதாரண டீயை சொல்லுவோம், டீ போடும்பீங்க, நான் எப்ப டீ கேட்டேன் அப்படின்னு நீங்க தான் சொல்லுவீங்க. ஸோ மனசை அலைமோத விட்டுக்கிட்டு என்ன செய்யறோம் ஏது செய்யறோம், ஒரு நிலையா இல்லாம, தீர்க்கமா இல்லாம, ஸ்ட்ராங்கா இல்லாம, திடமா இல்லாம கொஞ்சம் இதாகிக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை, குரு உச்சமே ஆனாலும் தாயாருடைய உடல்நிலையை நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். இல்ல தந்தையாரோட, ரெண்டு பேர்ல யாருக்கோ ஒருத்தருக்கு இந்த காலகட்டம் பாதிக்கும். என்னங்க நாலுல குரு உச்சமாகிறாரு, எனக்கு மட்டும் ஏங்க இப்படி? குரு உச்சமானா அது உங்களை பாதுகாக்கும். சூரியனை பொறுத்தவரையும் குரு உச்சமாகிறதுங்கிறது தன்னை பாதுகாக்கும். ஆனால் தாய் தந்தையார் யாரோ ஒருத்தர், அதிகப்படியா தந்தைக்கு யாரோ ஒருத்தரை ஆஹ் உடல் அளவாலோ மனதளவாலோ வேதனைப்படுத்தும். அதாவது நீங்க பெருமிதமா வாழணுங்கிறதுக்காண்டி உங்களை சுத்தி இருக்கிறவங்களாம் டம்மி பண்ணி உட்கார வைப்பீங்க, டம்மி ஆக்கிடுவீங்க. ஒரு அடி அடிச்சுட்டு உட்கார வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆக்குவீங்க. ஸோ அதெல்லாம் வே அதை வந்து சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல எதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டு சூழ்நிலை எப்படியோ அதுக்கு ஏத்தாப்புல பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி வெளிநாட்டுல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல முயற்சி செய்யுங்க. வெளிநாடு வேலை நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகிறதும், ஆஹ் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்து அதை பார்க்கறதும், அதை அதை உச்சம் பெற்ற குரு சனியை பார்க்கறதும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள்லாம் அதிகமா தேடித்தரும். ஸோ இந்த அமைப்பு பண்றது நல்லது. அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கிடைக்கும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.